ஹalleluya.
എത്ര പേർക്ക് സന്തോഷമുണ്ട്?
எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க?
ഹല്ലേലൂയ.
ஹalleluya.
ഇന്ന് രാത്രിയിലും ദൈവത്തിന്റെ സാന്നിധ്യം നമ്മോട് കൂടെ ഉള്ളതിനായി ഞാൻ ദൈവത്തെ സ്തുതിക്കുന്നു.
இந்த ராத்திரி நேரம் தேவனுடைய பிரசன்னம் நம்ம மத்தியிலே இருக்கிறபடியால் நான் ஆண்டவரை துதிக்கிறேன்.
പാട്ട് പാടുന്നതിന് മുമ്പേ ദൈവം എൻ്റെ ജീവിതത്തിൽ ചെയ്ത ഒരു ഉപകാരം വളരെ വേഗത്തിൽ പറഞ്ഞ് ഇരുപ്പാൻ ആഗ്രഹിക്കുന്നു.
பாடல் பாடுவதற்கு முன்பாக கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில் செய்த நன்மையை குறித்து நான் மிகவும் வேகமாய் சொல்ல விரும்புகிறேன்.
ഒരു പ്രാവശ്യം ഞാൻ ഇവിടെ വന്ന സമയത്ത് എൻ്റെ സാക്ഷ്യം പറഞ്ഞിട്ടുണ്ട്. എങ്കിലും വളരെ വേഗം പെട്ടെന്ന് സാക്ഷ്യം പറയാൻ ആഗ്രഹിക്കുന്നു.
இதற்கு முன்பு நான் இங்கு வந்தபோது நான் என்னுடைய சாட்சியை சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் மிகவும் வேகமாய் சில வார்த்தைகளில் என்னுடைய சாட்சியை நான் சொல்ல விரும்புகிறேன்.
Praise the Lord. എൻ്റെ പേര് Jiji Joseph എന്നാണ്.
என்னுடைய பெயர் Jiji Joseph என்று.
എനിക്ക് എൻ്റെ ഭാര്യ സുഷമ, ഒരു കുളന്തയിருக்கு, അത് ജോയന്ന എന്ന് പേര്.
என்னுடைய மனைவியின் பெயர் சூசம்மா. எனக்கு ஒரு குழந்தை இருக்கிறது, ஜோயல்.
രണ്ടാം ക്ലാസ്സിൽ പഠിക്കുന്നു ജോ.
அந்த குழந்தை 2ஆம் வகுப்பு படிக்கிறது.
എൻ്റെ ജീവിതത്തിൽ ദൈവം ചെയ്ത ഉപകാരം എന്ന് പറഞ്ഞാൽ,
என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்த உபகாரம் என்று சொன்னால்,
എൻ്റെ ജീവിതം ഞാൻ ഈ നിൽക്കുന്നത് തന്നെ ദൈവത്തിൻ്റെ കൃപ ഒന്ന് മാത്രം.
நான் இன்றைக்கு உங்கள் நடுவில் நிற்கிறதே தேவனுடைய கிருபையினால் மட்டுமே.
എൻ്റെ മാതാപിതാക്കൾക്ക് ഏറ്റവും ഇളയ മകനായി ഞാൻ ജനിച്ചു.
நான் என் தாய் தகப்பனுக்கு மிகவும் கடைசி பிள்ளையாக பிறந்தேன்.
എനിക്ക് മൂത്തത് 3 സഹോദരിമാരാണ്.
எனக்கு முன்பு மூத்ததாக 3 சகோதரிகள் உண்டு.
എൻ്റെ മാതാപിതാക്കൾ ദൈവത്തോട് പറഞ്ഞത്, കർത്താവെ, നിന്റെ വേലയ്ക്ക് വേണ്ടി ഒരു ആൺ പൈതലിനെ നീ ഞങ്ങൾക്ക് തരണം.
என் தாய் தகப்பன் ஆண்டவரிடத்தில் கேட்டுக்கொண்டது, கர்த்தாவே, உம்முடைய ஊழியத்திற்காக ஒரு ஆண் குழந்தையை எங்களுக்கு நீர் தர வேண்டும்.
ദൈവസന്നിധിയിൽ കരഞ്ഞത് മുഖേന ദൈവം ഒരു ആൺപൈതലിനെ നൽകി.
தேவ சமூகத்தில் அவர்கள் அழுததி நிமித்தம் கர்த்தர் ஒரு ஆண் பிள்ளையை அவர்களுக்கு தந்தார்.
ദൈവത്തിന് നമ്മെക്കുറിച്ചൊരു ഉദ്ദേശമുണ്ടെങ്കിൽ ആ ഉദ്ദേശത്തെ തകർക്കുവാൻ പിശാച് പലപ്പോഴും ശ്രമിക്കും.
தேவனுக்கு நம்மை பற்றி ஒரு திட்டம், ஒரு நோக்கம் இருந்தால் அந்த நோக்கத்தை உடைத்தெறிய பிசாசு பல நேரங்களில் முயற்சிப்பான்.
എൻ്റെ ജനനത്തിങ്കൽ തന്നെ പിശാചിനെ തകർത്തു കളയുവാൻ നോക്കി.
என்னுடைய பிறப்பிலேயே பிசாசு என்னை உடைத்தெறிய பார்த்தான்.
എനിക്ക് 2 വയസ്സുള്ളപ്പോൾ തന്നെ എനിക്ക് എപ്പോഴും ഫിറ്റ്സ് വരുന്നൊരു അസുഖമുണ്ടായിരുന്നു.
எனக்கு 2 வயசு இருக்கும்போதே எப்போதும் இந்த வெட்டு ஜன்னி போல வியாதி வரும்.
ഒരു ദിവസം എൻ്റെ സഹോദരിയുമായിട്ട് ഞാൻ റോഡിലേക്ക് കയറി പോയിട്ട് തിരികെ വരുമ്പോൾ എനിക്ക് 3 വയസ്സുള്ള സമയത്ത് ഞാൻ മറിഞ്ഞു വീണ് എൻ്റെ നാവ് രണ്ടായി മുറിയുവാനിടയായി.
நான் என்னுடைய சகோதரிகளோடு ரோட்டிலே போயிட்டு நான் திரும்பி வரும்போது எனக்கு அப்போது 3 வயது. நான் அப்படியே அந்த வெட்டு வந்துட்டு கீழே விழுந்து என்னுடைய நாக்கு வரைக்கும் ஆமை ரெண்டாய் பிளர்ந்து போனது.
എന്നെ എടുത്ത് എൻ്റെ മാതാപിതാക്കളെ എടുത്തുകൊണ്ട് ഹോസ്പിറ്റലിൽ കൊണ്ടുപോയി.
என் தாயும் தகப்பனும் என்னை தூக்கி எடுத்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனார்கள்.
എൻ്റെ നാവിൽ 4 സ്റ്റിച്ചിട്ടു.
என்னுடைய நாக்குல 4 தையல் போட்டாங்க.
എന്നാൽ തിരിച്ച് ഞാൻ ഭവനത്തിൽ വന്നപ്പോൾ എൻ്റെ നാവിലെ സ്റ്റിച്ചുകൾ മുഴുവൻ അഴിഞ്ഞുപോയി.
ஆமீன். ஆனால் நான் திரும்ப வீட்டிற்கு வந்தபோது என்னுடைய நாக்கில் வச்சிருந்த அந்த தையல் எல்லாம் அவிழ்ந்து போச்சு.
പഴയതുപോലെ എനിക്ക് സംസാരിക്കാൻ കഴിയാതെ ഞാൻ കിടന്നുറങ്ങി.
என்னால் பழையது போல பேச முடியாதபடி நான் படுத்து தூங்கினேன்.
എൻ്റെ മാതാപിതാക്കൾ അന്ന് രാത്രി ഉറങ്ങിയില്ല.
அன்று இரவு என் தாயும் தகப்பனும் தூங்கவில்லை.
അന്ന് രാത്രി അവർ പ്രാർത്ഥിച്ചു,
அன்று இரவு அவர்கள் ஜெபித்தார்கள்.
കർത്താവേ, നീ തന്ന തലമുറ നിനക്ക് വേണ്ടി, അല്ലെങ്കിൽ നിന്റെ വചനം പ്രസംഗിക്കേണ്ടവനാണ്, നിനക്ക് വേണ്ടി പാടേണ്ടവനാണ്, നീ അവനെ സൗഖ്യമാക്കണമേ.
ஆண்டவரே, நீர் தந்த பிள்ளை உமக்காக ஆமீன் உம்முடைய வார்த்தைகளை பிரசங்கிக்க வேண்டியவன் அல்லது பாட வேண்டியவன், ஆகவே நீர் அவனை சுகமாக்கும் என்று சொல்லி ஜெபித்தார்கள்.
അന്ന് രാത്രി പ്രാർത്ഥിച്ച് എൻ്റെ മാതാപിതാക്കൾ തളർന്നുറങ്ങി.
ஆமீன். ஸ்தோத்திரம். அன்று இரவு ஜெபித்து என் தாயின் தகப்பனும் சோர்ந்து படுத்தார்கள்.
എന്നാൽ പ്രഭാതത്തിൽ എൻ്റെ കർത്താവ് എൻ്റെ നാവിനെ തൊട്ട് സൗഖ്യമാക്കി.
ஆனால் காலை பொழுதிலே கர்த்தர் என்னுடைய நாவை தொட்டு அவர் என்னை சுகமாக்கினார்.
ഇന്ന് രാത്രി നിങ്ങളുടെ മുമ്പിൽ നിൽക്കുന്നത് എൻ്റെ ദൈവം എന്നെ സൗഖ്യമാക്കിയത് കൊണ്ടാണ്.
இன்று இரவு நான் உங்கள் நடுவில் நிற்பது என் தேவன் என்னை சுகமாக்கினபடியினால்.
അതിനുശേഷം എന്നെ ഒരു ഡോക്ടറെ അടുത്ത് കൊണ്ടുപോയി. എൻ്റെ ഫിറ്റ്സിന്റെ അസുഖം കണ്ടുകൊണ്ട് എൻ്റെ മാതാവിനെ ഒരു ഡോക്ടറിന്റെ അടുത്ത് കൊണ്ടുപോയി.
அதற்கு பிறகு என்னுடைய ஆமீன் சூழ்நிலைகள், என்னுடைய வியாதி நிமித்தம் என்னை ஒரு மருத்துவரிடத்தில் கொண்டு போனார்கள்.
ഡോക്ടർമാർ പരിശോധിച്ചപ്പോൾ പറഞ്ഞ ഇപ്രകാരമാണ്,
டாக்டர்கள் எல்லாரும் பரிசோதித்து சொன்னது இப்படி,
ഈ കുഞ്ഞ് 10 വയസ്സ് വരെ ജീവിക്കുകയുള്ളൂ.
இந்த பிள்ளை 10 வயது வரைக்கும் தான் உயிரோடு இருப்பான்.
ഇവന്റെ തലച്ചോർ ദ്രവിക്കുന്ന ഒരു അസുഖം ഇവന് പിടിപെട്ടിരിക്കുകയാണ്.
இவனுடைய மூளையை அரித்து சாப்பிடுகிற ஒரு வியாதி இவனை பிடித்திருக்கிறது.
ഡോക്ടർമാർ പറഞ്ഞതുപോലെ 10-ാമത്തെ വയസ്സിൽ ഒരു ദിവസം അർദ്ധരാത്രിയിൽ എനിക്ക് ഫിറ്റ്സ് എന്ന രോഗം പിടിപെട്ടു.
டாக்டர்மார் சொன்னது போல என்னுடைய ஆமீன் 10வது வயதிலே திடீரென்று ஒரு ராத்திரி நேரம் எனக்கு அந்த வலிப்பு வியாதி வந்தது.
ഞാൻ മരണാസന്നനായി കിടന്നു.
நான் மரணத்திற்குள்ளே தள்ளப்பட்டேன்.
എൻ്റെ മാതാപിതാക്കൾ അന്ന് രാത്രിയും ദൈവസന്നിധിയിൽ പ്രാർത്ഥിച്ചു, കണ്ണുനീരോടെ.
என்னுடைய தாய் தகப்பன் அன்று இரவு தேவ சமூகத்தில் ஜெபித்தார்கள்.
അവർ കണ്ണുനീരോടെ പ്രാർത്ഥിക്കുവാനിടയായി.
அவர்கள் கண்ணீரோடு ஜெபித்தார்கள்.
കർത്താവേ, മരണത്തിന്റെ പാതാളത്തിന്റെ താക്കോൽ നിന്റെ പക്കൽ,
ஆண்டவரே, மரணத்தினுடைய பாதாளத்தினுடைய திறவுகோல் உம்முடைய கையில் இருக்கிறது,
നിന്നാൽ അസാധ്യമായത് ഒന്നുമില്ല എന്ന് എൻ്റെ മാതാപിതാക്കൾ പറഞ്ഞ് പ്രാർത്ഥിക്കുവാനിടയായി.
உம்மால் கூடாத எதுவும் இல்லை என்று சொல்லி என் தாயும் தகப்பனும் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள்.
അന്ന് രാത്രി എൻ്റെ ചെവിയിൽ യേശുവിന്റെ രക്തമെന്ന് ഒരു ശബ്ദം ഞാൻ കേൾക്കുവാനിടയായി.
அன்று இரவு என் காதுகளில் இயேசுவின் இரத்தம் என்கிற வார்த்தையை நான் கேட்டேன்.
ഞാൻ ആ ബോധാവസ്ഥയിൽ കിടക്കുമ്പോൾ ആ ശബ്ദം കേട്ടപ്പോൾ
நான் உணர்வற்று மயக்க நிலையில் இருந்த அந்த சத்தத்தை கேட்டபோது
എന്റെ സർവശക്തിയും എടുത്ത് ഞാൻ ശക്തമായി യേശുവിന്റെ രക്തമെന്ന് ഇങ്ങനെ 3 പ്രാവശ്യം ഞാൻ ഉറച്ച് സംസാരിപ്പാനിടയായി.
நான் என்னுடைய முழு பலத்தையும் எடுத்து இயேசுவின் இரத்தம் இரத்தம் என்று சொல்லி 3 முறை நான் சத்தமாய் சொல்ல ஆரம்பித்தேன்.
എന്റെ ശരീരം മുഴുവനും തിളയ്ക്കുന്ന ചൂടനുഭവിക്കുന്ന ഒരു സമയമായിരുന്നു.
அந்த நேரம் என்னுடைய சரீரம் முழுவதும் கொதிக்கிற ஒரு சூடு போல அனுபவப்பட்டது.
എന്നാൽ അന്ന് രാത്രി എന്റെ യേശു എന്നെ സൗഖ്യമാക്കി.
ஆனால் அன்று இரவு இயேசு என்னை சுகமாக்கினார்.
ഞാൻ അബോധാവസ്ഥയിൽ പറഞ്ഞ ആ നിമിഷം എന്റെ ശരീരം മുഴുവനും വിയർത്തൊഴുകുവാനിടയായി.
நான் அந்த மயக்கமுற்ற நிலையில் அதை சொன்னபோது என் சரீரம் முழுவதும் அப்படியே வியர்வையினால் நிரம்பினது.
എന്റെ കർത്താവ് എന്നെ സൗഖ്യമാക്കി.
என் இயேசு என்னை சுகமாக்கினார்.
ഇന്ന് രാത്രി നിങ്ങളുടെ മുമ്പിൽ നിൽക്കുന്നത് സൗഖ്യമുള്ളവനായിട്ടാണ്.
இன்று இரவு நான் உங்கள் முன்பில் நிற்கிறது சுகமாக்கப்பட்டவனாய்.
10 വയസ്സ് വരെ ജീവിക്കുന്ന ഡോക്ടർമാർ വിധി എഴുതി.
10 வயது வரைக்கும் தான் உயிரோடு இருப்பேன் என்று மருத்துவர்கள் விதி எழுதினார்கள்.
എന്നാൽ എന്റെ കർത്താവ് എന്നെ ഇന്നും നിലനിർത്തിയിരിക്കുന്നു.
ஆனால் இன்றைக்கும் என் இயேசு என்னை நிலை நிறுத்தி இருக்கிறார்.
ആ ദൈവത്തെ എത്ര സ്തുതിച്ചാലും മതി വരികയില്ല.
ஆண்டவரை எவ்வளவு துதித்தாலும் போதாது.
Thank you Jesus.
நன்றி இயேசுவே.
ഒരു പാടൽ ഞാൻ പാട്ട് പാടുവാൻ ആഗ്രഹിക്കുന്നു.
ஒரு பாட்டு நான் பாட விரும்புகிறேன்.
വളരെ 4 വരിയെ പാടുന്നുള്ളൂ, സമയം കർത്താവിന്റെ ദാസന് കൊടുക്കേണ്ടതുള്ളതുകൊണ്ട്.
ஆமென். 4 வரி நான் பாடுகிறேன்.
எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தன, இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன. எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தன, இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன. ஆனாலும் நீங்க என்னை கண்ட விதம் பெரியது, என் உயர்வின் பெருமை எல்லாம் உன்னொருவர்க்குரியதே. ஆனாலும் நீங்க என்னை கண்ட விதம் பெரியது, என் உயர்வின் பெருமை எல்லாம் உன்னொருவர்க்குரியதே. நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே, நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. Thank you. എല്ലാവരും എനിക്ക് വേണ്ടി പ്രാർത്ഥിക്കണം. Thank you so much. Thank you.